அதோட கொரோனாவுடைய முழு விஷயத்தை நம்ம நேரில் கண்ணில் பார்த்துருக்கோம். அதுக்கு மெயினாக என்ன, முக்கியமாக என்ன தேவைப்படுது தெரியுமா? மருந்தா, மாத்திரையா, ஊசியா? கிடையாது. மருத்துவர்களா, செவிலியர்களா? கிடையாது. அதெல்லாம் வேணும். ஆனால் அதெல்லாம் விட கொரோனா நோயாளிகளுக்கு, நுரையீரல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது நோயாளிகளின் உதவியாளர்கள், இதுதான் ரொம்ப முக்கியம். அரசு அதிகாரிகளே நல்லா பாருங்க, அந்த கொரோனா நோயாளிகள் அந்த இருந்த இருக்கையிலேயே, அந்த படுக்கையிலேயே சிறுநீர் மலம் கழிக்கிற சூழ்நிலை தான் இருக்கணும். அவர்கள் நடந்து கழிப்பறைக்கு போனால் நுரையீரல் வெகுவாக பாதிக்கப்பட்டு ஆக்சிஜன் குறையும். இதுதான் நம்ம கண்ணால் பார்த்தது. நம்ம கல்லூரியிலெல்லாம், ஜவஹர் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா படுக்கை அறை இங்கே இருக்கும், காலேஜோடைய அந்த பாத்ரூம் உங்களுக்கு தெரியும், அந்த கடைசியில் இருக்கும். இங்கேருந்து நோயாளி அங்கே நடந்து போயிட்டு வர்றதுக்குள்ளே ஆக்சிஜன் டவுன் ஆயிடும். நீங்கள் நல்ல மருத்துவர்கள், செவிலியர்கள்ட்ட கேட்டு பாருங்க, அவங்க உண்மையை சொல்லுவாங்க. படுக்கையிலிருந்து கழிவறைக்கு போயிட்டு வரும்போதே இறந்து போனவர்கள் நிறைய பேர், கழிவறையிலே இறந்து போனவர்கள் நிறைய பேர். அதனால அடுத்து ஒரு ஆபத்து தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுது, தமிழ்நாட்டில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கு, எல்லா விஷயத்தையும் நம்ம ஒருங்கிணைக்கணும்னு நான் சொல்றேன். அதாவது தடுப்பூசி போடு, தடுப்பூசி போடு, தடுப்பூசி போடுன்னு சொன்னீங்க, எல்லாரும் போட்டோம். அடுத்து இன்னொரு ரெண்டாவது தடுப்பூசி நீங்கள், அப்புறம் பூஸ்டர் நீங்கள், அப்புறம் ஏதோ மாஸ்டர்னு ஏதோ சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே போனால் அதை விட திடீர்னு அவன் கம்பெனிக்காரன் வந்து இப்போ நிறுத்துங்கப்பா, இதில் ஏதோ சிக்கல் இருக்குது போடாதீங்கிறான். இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி விஷயங்களை நம்புங்க. அறிவியல் பூர்வமாக அவங்க செய்கிறாங்க, சரிதான். ஆனாலும் நம்மளுடைய மண் சார்ந்த இந்த மருத்துவத்தை மங்கி போக செய்யாதீர்கள். இந்த விஷயத்தையும் கொஞ்சம் கருத்தில் கொள்ளுங்கள். கொரோனா நோயாளிகளுக்கு நீங்க உடனே அங்க அப்படியே பரவுதுன்னு செய்தி வந்தவுடனே ஆக்சிஜன் ரெடியா, பெட்டெல்லாம் ரெடியா, அதெல்லாம் விட முக்கியமானது என்ன தெரியுமா? நல்ல காற்றோட்டம்.
சுற்றி மரம் செடி கொடியெல்லாம் இருக்கணும். ஜன்னலை திறந்தா சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கணும், சூரிய ஒளி உள்ளே வரணும். அந்த நோயாளிக்கு ஒரு 10 அடி தள்ளி இன்னொரு படுக்கை, இன்னொரு நோயாளி, இந்த பக்கம் 10 அடி தள்ளி ஒரு நோயாளி. அவங்க என்னப்பா நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா அப்படி பேசிக்கணும். 5 நோயாளிகளுக்கு ஒரு கழிப்பறை நடுவில் இருக்கணும். அந்த கழிப்பறையை சுத்தம் செய்வதற்கு ஒரு நபர் தனியாக இருக்கணும். இந்த நோயாளிக்கு 5 நோயாளிக்கு ஒரு உதவியாளர் இருக்கணும். அந்த உதவியாளருக்கு இரக்க குணம் இருக்கணும், நல்ல மனசு இருக்கணும். அந்த சிறுநீர் மலத்தை அந்த அந்த டயப்பரை அதெல்லாம் எடுத்து வெளியில போட்டு இவரை சுத்தம் செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம் கொண்ட இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம கொரோனா வார்டுலாம் அந்த மாதிரி இளைஞர்கள் பெண்கள்லாம் அதில் வேலை செஞ்சாங்க. அந்த மாதிரியான ஆட்களை நோயாளிகளின் உதவியாளர்கள் என்ற பணியை தயவு செய்து உருவாக்குங்கள். அதுதான் எல்லோரையும் காப்பாற்றும். நீங்க போடுற தடுப்பூசி, மாத்திரை, மருந்து இதெல்லாம் சரிதான், தப்புன்னு சொல்லலை. அதையெல்லாம் தாண்டி இந்த காலகட்டத்தில் முக்கியமானது நோயாளிகளின் உதவியாளர்கள். ஒன்றும் இல்லை, தைரியமா இரு, நாளைக்கு சரியா போயிடும் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு உதவியாளர் வேணும். சாப்பாடை எடுத்து கொடுக்கணும், இல்லை ஊட்டி விடணும். படுத்தே இருந்தால் 7 நாளில் அந்த வைரஸுடைய தாக்கம் குறைய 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 நுரையீரல் தொற்று அதிகமாகாது. அவர்கள் எந்திரித்து உட்கார்ந்தாலோ நடந்தாலோ அந்த தொற்று அதிகமாகுது, நுரையீரல் பாதிப்பு அதிகமாகுது, ஆக்சிஜன் குறையுது. இதுதான் நடந்த உண்மை. இதை வந்து பொதுமக்களுக்கு சொல்லியிருந்தாலே அந்த நோயாளிகள் சில விஷயங்களை கடைபிடித்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்திருக்க முடியும். இதெல்லாம் வந்து இப்போ நம்ம அரசியல்வாதிகள், நம்மளுடைய அரசு அதிகாரிகள் இந்த விஷயங்கள்லாம் அடுத்து ஒரு விஷயங்கள் வருகிற பொழுது இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கினால் அங்கேயே ஆக்சிஜன் இருக்கணும், அங்கேயே ஆங்கில மருத்துவர் இருக்கணும், அங்கேயே நல்ல உணவு கிடைக்கணும், அங்கேயே நம்ம இயற்கை விஷயங்கள் நம்ம சித்த மருத்துவ மருந்துகள்லாம் இருக்கணும். எல்லாமே கலந்து சூழ்நிலைகளை பார்த்து ஒரு நோயாளியின் நிலைமையை பார்த்து அதுக்கான வைத்தியத்தை செய்கிற பொழுது தமிழ்நாட்டை உலகம் திரும்பி பார்க்கும். இதுதான் உண்மை. அதனால நான் வந்து திரைத்துறைக்கு வந்தது ஏதாவது ஒரு மக்களுக்கான நம்ம சமுதாயத்தில் கண்ணில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த திரைப்படத்தின் மூலமாக நம்ம சொல்லணும். இதுதான் என்னுடைய நோக்கம். அதுக்கு தான் திரைப்படத்துக்கு வந்தோம். அதை ஓரளவு நம்ம சொல்லியிருக்கிறோம். அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
தெரியறது மாத்திரமில்லை, இந்த படம் வந்து எல்லோரும் பார்க்கணும், அதுக்காக தான்.
ஆனால் எல்லா படத்துக்குமே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்குது. எல்லா படத்தையும் மக்கள் பார்க்கறதில்ல, கொண்டாடுறதில்லை. ஆனாலும் வீரபாபு போன்ற ஒரு மனிதர், மாமனிதர், அவர் இந்த திரைத்துறைக்குள்ளே வரணுமா அப்படின்னு நினைச்சதில் நான் ஒரு ஆள். காரணம், அவரை போன்ற ஆளுமைகள், ஒரு வல்லுநர் எந்த பல்கலைக்கழகத்தாலும் உருவாக்க முடியாதவர்கள், எந்த கல்வி திட்டத்தாலும் உருவாக்க முடியாதவர்கள். ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான தமிழ் மரபு மருத்துவம், சித்த மருத்துவ மாணவர்கள், மருத்துவர்கள் தேர்ச்சி பெற்று வருகிறார்கள். அவர்களுக்கு இடையில் இந்த தமிழ் மொழி குறித்தும் நம்முடைய இனம் மண் குறித்தும், குறிப்பாக இந்த தமிழருடைய அரசியல் குறித்தும் ஒரு தீர்க்கமான பார்வை கொண்ட ஒரு சிறந்த மனிதராக நான் அவரை அறியப்பட்டதால் தான் இந்த மேடைக்கு நான் வந்திருக்கிறேன். வீரபாபு இந்த கதையை என்கிட்ட சொன்னார் ஒரு நாள் காரில் பயணத்தின் போது. எதுக்கு இதை சொல்கிறாருன்னு எனக்கு தோணுச்சு. பிறகு நான் இப்படி ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்னு சொன்னார். எனக்கு அங்கேயே இறங்கி வந்துடலாமான்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா அவர் எப்படி காப்பாற்றுறது எனக்கு தெரியல, என்ன சொன்னாலும் அவர் நிறுத்துகிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இன்றைக்கு வந்து இந்த சினிமாவால், அதாவது இந்த திரைப்படக்கலை கண்டுபிடிக்கப்பட்டது வந்து ஒரு மக்களை மேன்மைப்படுத்துவதற்காக, முன்னேற்றுவதற்கான ஒரு கலையாகத்தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அந்த கலை இன்று அப்படி இருக்கிறதா? அதுதான் கேள்வி. அதை கலையாக பார்த்தவர்கள் கலையாக பார்த்தார்கள், இதை ஒரு வெறும் வணிகமாக, வியாபாரமாக பார்த்தவர்கள் அவர்களுடைய கையில் தான் இப்போது சிக்கிக்கிட்டு கிடக்குது. ஆனால் அந்த கலையாக எடுக்கிறவங்களுக்கு இங்கே வேலை இல்லை. இவர் சிறந்த படங்களை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொன்னாலே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அதுதான் அங்கே பிரச்சனை. நல்ல படம் பாருங்கன்னாலே கொஞ்சம் ஒரு மாதிரி பார்க்குறான். அதாவது இந்த படம் பார்க்கவே கூடாதுங்கிற படத்தை தேடி பிடிச்சி பார்க்குறதுல முதன்மையானவர்கள் தமிழர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த படம் நம்முடைய குழந்தைகளுக்கு காட்டக்கூடாதோ, எந்த படம் நம்மளுடைய மனதை சிதைக்குமோ, எந்த படம் நமக்கு அதாவது பின்னடைவாக இருக்குமோ, அப்படிப்பட்ட படங்களை ஊக்குவிப்பவர்கள் நம்முடைய தமிழர்கள் மாத்திரமல்ல, இந்த ஊடகமும் கூட.
அதையெல்லாம் தான் இப்போ வந்து இங்கே வந்து சிக்கலாக இருக்கு. ஒரு நான்கைந்து நிறுவனங்களுக்காகவும் நான்கைந்து நடிகர்களுக்காக மட்டுமே TamilCinema இந்த துறை இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுக்குள்ளிருந்து முடக்கிறதான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. நாங்களாம் பேசிட்டு போயிடுவோம், அவ்வளோதான் செய்ய முடியும். இந்த படத்தில் இந்த நொடி இந்த இந்த ஒரு நிகழ்வுக்கு எவ்வளோ பணம் செலவாயிருக்கும், அந்த பணத்தை அவர் எப்படி ஈட்டியிருப்பார்? ஒரு தமிழ் மரபு மருத்துவத்தின் மூலமாக ஒரு சித்த மருத்துவர் எப்படி அந்த ஊதியத்தை பெற்றிருக்க முடியும்? அப்போ திரைப்படத்துக்கு எவ்வளோ செலவாயிருக்கும்? அவர் இந்த சமூகத்துக்காக என்னெல்லாம் செய்திருக்கார்? அதுதான் சமுத்திரகனி சொன்னார். இந்த சமூகம் திருப்பி அவருக்கு என்ன செய்ய போகுது? அவர் வந்து கெஞ்சலாம் மாட்டார், இந்த படத்தை பாருங்க எப்படியாவது என் காசு வரணும். அவர் அப்படியேப்பட்ட ஒரு ஆளுமை இல்லை அவர். ஆனால் தமிழர்களுக்கு அது இருக்கா? அதெல்லாம் இருக்காது. எந்த படத்தை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அந்த படத்தை போய் பார்ப்பான், அது எப்படி மோசமாக இருக்குன்னு பார்க்கறதுக்காக. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு இதுதான். இந்த திரை அண்ணன் மணி அண்ணன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், தமிழர் மணி அண்ணன்கிட்ட. இந்த திரையில தான் என்னுடைய நான் எடுத்த முதல் காட்சி நான் வந்து பார்த்தேன். 1989ஆம் ஆண்டு என்னுடைய மலைச்சாரல்ங்கிற படத்தை. இப்போல்லாம் படம் எடுக்கும்போதே பார்த்துடுறாங்கல்ல டிஜிட்டல் கேமராவில். அப்போ வந்து அந்த படத்தை எடுத்து அதை இங்கே பகுப்பு கூடத்தில் போட்டு அதை கொண்டு வந்து அதை பிறகு தான் அப்போ தான் என்ன இருக்குன்னு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு இடம் இது. இங்கே வந்து எவ்வளோ பெரிய ஆளுமைகள், எவ்வளோ பெரிய சிந்தனையாளர்கள், எவ்வளோ பெரிய படைப்புகள்லாம் உருவாக்குன ஒரு இடம். நிச்சயமாக சொல்லுவேன், இந்த படம் இந்த மக்களை பற்றி அக்கறை கொள்ளக்கூடிய, இந்த மண்ணை பற்றி அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு படம். அதுக்கு நீங்கள் என்ன மதிப்பு தரப்போறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா உங்களுக்கு வேண்டியதெல்லாம் இப்பெல்லாம் நாங்கள் எல்லாரும் வந்து நீங்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு கொலையை பார்த்து ரசிக்கிற அளவுக்கு நம்முடைய மக்களை கொண்டு வந்துட்டாங்க. எவன் 50 கொலை எடுக்கிறானோ அவனுக்கு தான் அதிக சம்பளம். யார் நடிக்கிறவனுக்கும் அவனுக்கு தான் அதான் சம்பளம், அதை இயக்கிறவனுக்கும் அவனுக்கு தான் சம்பளம். இது கொலைக்காரர்கள் கத்தி வச்சு கொலை பண்றவன் மட்டும் இல்லை, அப்படிப்பட்ட காட்சி நடிக்கிறவனும் கொலைகாரன், அந்த படத்தை உருவாக்குறவனும் கொலைகாரன், அதை பார்க்கறவனும் கொலைகாரன். ரொம்ப வருத்தத்துக்குரியதுங்க அது. என்னன்னா சினிமா வந்து ஒரு கலை. அது ஒரு சினிமா ஒருத்தனை மாத்திடும், அவன் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். ஆனா அந்த கலையை வச்சுட்டு நம்ம என்ன செய்யறோம்? ஜெயகாந்தன் சொல்ற மாதிரி தான் நாஞ்சில் சொல்லுவார், ஒரு வாளை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இது தாடியை மழிச்சுக்கிட்டு இருக்கோம். அது வந்து போரிடக்கூடிய ஒரு வாள் திரைப்பட கலை. அதை வச்சுக்கிட்டு மயிரை வச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம.
மிக ஒரு முக்கியமான ஆள் அவர். எனக்கு தெரிஞ்சு வீரபாபு போன்ற ஒரு மனிதர், ஒரு மருத்துவர் இந்த தமிழ் மண்ணுக்கு கிடைத்த பெரிய கொடை, மிக முக்கியமானவர். அதுக்கு மேலே ஒன்றும் சொல்றதுக்கே இல்லை. ஒருத்தர் வந்து சொல்லுவாரா, நான் இதை செஞ்சிருக்கேன் அதை செஞ்சிருக்கேன், அது யார் சொல்லுவான்? ஒரு வியாபாரி சொல்லுவான். அவர் சொல்ல மாட்டார். உயிர் தான் ஒரு மனிதனுக்கு முக்கியம். உயிர் போகுதுன்றப்ப ஓடி வந்து எங்கே விழுறோம்? மருத்துவர்கிட்ட. நான் என்னுடைய பத்திரக்கோட்டை கிராமத்தில் நான் இருக்கிறப்ப, நான் வந்து 75ஆம் ஆண்டு நான் சென்னைக்கு வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்று இப்போ பண்ருட்டிக்கு போவோம், இல்லை கடலூருக்கு போவோம், இல்லை பாண்டிச்சேரிக்கு போவோம் மருத்துவர்களை பார்க்கணும்னா. இப்போ எங்கள் ஊர்லேயே வந்துச்சு எல்லாம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக இருக்கிற கடை எதுன்னு நினைக்கிறீங்க? மருந்து கடையும் குடிக்கிற கடையும் தான். ஏன் இவ்வளோ கடை தேவைப்பட்டது? ஏன் அதுக்கு முன்னாடி இல்லை? நம்மளாம் நீட்டுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம், நீட்டை ஒழிக்கணும்னு. மருந்து கடை வேணான்னு ஒழிக்கணும். நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு வழி பாருங்கடான்னா, நோய் வந்த பிறகு அதை சரி பண்ணுற டாக்டர் உருவாக்குறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம் நம்ம. தமிழ் உணவு நம்மகிட்ட இருக்கிற எல்லாமே இலை, பட்டைகள், என்ன சொல்றது, வேர்கள் அனைத்துமே மருந்து. அதையெல்லாம் நம்ம ஒழிச்சு தள்ளிட்டோம். அயோத்திதாசர் பேரால ஒரு சித்த மருத்துவ ஒரு 700 கோடியில தாம்பரத்தில் வந்த பிறகுதான் இது வந்து இந்தியாவுக்கே தெரிய வந்தது. அது பிறகுதான் அதுக்கான அங்கீகாரமே வந்துச்சு. ஒரு பெரிய ஆள். எனக்கு வந்து அவரை அறிமுகப்படுத்தின சைதத்துறை சைமன்னா நான் மறக்கவே மாட்டேன். அவர் ஒரு முக்கியமான ஒருத்தர். எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த இடத்துல நிறைய பேர் தமிழ் மக்களுடைய பணத்தை கொடுங்கறதுக்காக மட்டுமே படம் எடுக்க வந்திருப்பாங்க. அவர் வந்திருக்கிறது வந்து வேற காரியம். அவர் பெரிய காரியத்தை பண்ணியிருக்கார். அதில் நிறைய குறைகள் இருக்கலாம். மருத்துவத்தில் அவர் சிறப்பாக செய்ய முடியும். ஆனால் அவர் கையில் இருக்கிற அந்த கருத்தை என் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஆதங்கத்தில் ஒரு திரைக்கலையை படைச்சிருக்கார். அதனுடைய குறைகளை நம்ம ஏற்றுக்கிட்டு அதை எடுத்துக்கணுங்கிறத நான் என்னுடைய மக்கள்கிட்ட வைக்கிற வேண்டுகோளாக நான் கருதுறேன். தயவு செஞ்சு இதை நீங்கள் பாருங்கள். உலகத்தில் எங்கேயுமே ஒரு திரைப்படத்துக்குள்ள வாழ்க்கையை தொலைத்தவர்கள் இல்லவே இல்லை. திரைப்படங்களை கண்டுபிடிக்கப்பட்ட நாடு வந்து பிரான்ஸ். நீங்கள் அங்கே போய் பாருங்கள், அங்கே சினிமா எப்படி பார்க்குறாங்க. நான் இப்போ அண்மையில் முழு ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு 45 நாட்கள் போயிட்டு வந்தேன். எல்லாரையும் நான் சந்திக்கிறேன், எல்லாரையும் பார்க்குறேன்.
ஒரு சினிமாவை வெறும் ஒரு கொள்ளையடிக்கிற ஒரு தொழிலாக மட்டுமே வச்சுக்கிட்டு மக்கள் என்னானாலும் பரவாயில்லன்னு சிந்திச்சுட்டே இருக்கிற ஒரு கூட்டம்னா இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அது ஒரு பெரிய குற்றம் இல்லையா? அது மிகப்பெரிய குற்றம் இல்லையா? அது குழந்தைகள் அதை பார்க்குறாங்க, அதுதான் பெரிய கொடுமை. அது நம்மளாம் எதை பற்றியோ கவலைப்படுறோம். நமக்கு எல்லாரும் குழந்தைகள் வரப்போகுது, நம்மளாம் பாதுகாப்பாக வாழறதா உணர்றோம். நம்மளாம் ஒரு நடந்து போனால் ஒரு எறும்பு மிதிச்சிட்டா எடுத்து விட்டுட்டு போவோம். அப்படிப்பட்ட அந்த மனித மனம் இன்றைக்கு என்னவா இருக்கு? துடி துடிச்சு சாவறான், கையை வெட்டுறான், தலையை வெட்டுறான், அதை வெட்டுறான், கை தட்டுறாங்க. இப்போ அந்த அளவுக்கு ஆக்குறது யார்? நம்ம கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய கட்டம் அது. இதெல்லாம் யார் அரசியல் சொல்லிட்டு வருவாங்களா? சிந்திக்க சொல்லி ஒரு படைப்பு தான் செய்யும், ஒரு எழுத்து செய்யும், ஒரு திரைக்கலை செய்யும், ஒரு இசை செய்யும், அது ஒரு ஓவியம் செய்யும், ஒரு சிற்பம் செய்யும். கலைகள்னா என்னன்னு நமக்கு தெரியாது, அதான பிரச்சனை. அவருடைய எண்ணம் என்ன, அவருடைய காரில் நான் வந்தேன், வீட்டுக்கு வந்தார். எனக்கு உடம்பு முடியல, எனக்கு 2 நாளாக உடம்பு முடியல. வந்தார், அண்ணா நீங்கள் கட்டாயம் வந்தாகணுன்னாரு. என்னால் குளிக்கூட முடியல. இல்லைண்ணா நீங்கள் எதுவுமே முக்கியம் இல்லை, நீங்கள் என் கூட வாங்க அப்படின்னார். அது அவருடைய மனசு எனக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு தொடங்கியிருக்கார், வெளியீடு ஜனவரி 25ன்னு போட்டிருக்கார். எங்கேயோ ஒரு திரையரங்கில் ஒரு காலை காட்சி போடுவாங்க. ஓ, நம்ம வீரபாபு ஐயா படம் எடுத்திருக்காரு, இதை பார்க்கலான்னு நம்ம போவோம். இல்லைங்க உங்கள் காட்சி இல்லைங்க, வேற படத்தை போட்டாச்சுங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இதுதான் நடக்குது, இதுதான் நடந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் வெறும் பெரிய நடிகர்கள் படத்தை மட்டும், பெரிய நடிகர்கள் படத்தை மட்டும் காட்டுங்க, மற்ற நாள் மூடி வைங்க தேட்டரை. அப்போ என்ன நடக்கும், எப்படி நடக்கும் தெரியாமோ? அதெல்லாம் இப்போ இல்லை, எங்கேயுமே. படம் எடுத்த என் படம் எங்கே ஓடுதுன்னு எனக்கே தெரியாது, எந்த காட்சி ஓடுது என்ன எதுவுமே தெரியாது. இந்த ஒரு கணினி உலகத்தில் அப்படி ஒரு மர்மமாக இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்குள்ள வரார், எவ்வளவு செலவாயிருக்கும் இது வீரபாபு? குறைச்சி சொல்றார், 2 கோடிலாம் படம் எடுக்க முடியாது, 3 கோடியாக ஆயிருக்கும். அந்த 3 கோடியை இந்த மனிதன் எப்படி அந்த அந்த வருவாய் எப்படி ஈட்டியிருப்பார்? எனக்கு அந்த கவலை தாங்க. ஏன்னா அவருக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க, மிக எளிய குடும்பம். நான் வீட்டுக்கெல்லாம் போவேன், உணவு அருந்துவேன். அதுதான் எனக்கு பெரும் கவலையாகவே இருக்கு. இங்கே வந்ததுலேருந்து பெரும் கவலையாக அதுதான். அவருடைய கடமையை அவர் செய்துட்டார், அவருக்கு திருப்பி தர வேண்டியது தமிழருடைய கடமை. நன்றி.
காமாட்சி சார், எங்கள் டைரக்டர் கருமேகங்கள் கலைகின்றன தங்கர் பச்சான் சார், தமிழருவி மணியன் சார், உங்களுக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். முடக்கருத்தான் இந்த படம் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து வீரபாபு சார் கிட்ட மீட் பண்ணும்போது டாக்டர் எப்படி படம் எடுக்கிறாங்க எனக்கு ஃபஸ்ட்டு தெரியலை. ஸோ அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து நல்ல கண்டென்ட், இந்த சமுதாயத்துக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு மெசேஜ் சொன்னாங்க. So socio conscience and child traffic. So டிராஃபிக்கில் இருக்கும்போது நிறையா சில்ட்ரன்ஸ் நம்மளே பார்க்குறோம். நம்ம முன்னாடி நிறையா குழந்தைங்களை வச்சுட்டு பிச்சை எடுக்கிறாங்க. ஸோ அவங்க நம்ம குழந்தைங்களான்னு இது வரைக்கும் தெரியாது. பார்க்கும்போது அந்த கார் டோர் ஓப்பன் பண்ணி ஒரு 10 ரூபாய்.
கழிச்சு எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இறைவனுக்கு நன்றி. வீரபாபு அண்ணனை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லணும். நல்ல மனுஷன். அதான் திடீர்னு ஒரு நாள் சுப்பிரமணிய சிவா எனக்கு ஃபோன் பண்ணார். அண்ணா, இந்த மாதிரி வீரபாபு சார் வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு. அண்ணா, படம் மட்டும் பண்ண வேணான்னு சொல்லுங்கண்ணே, அவருக்கு நிறைய வேலை இருக்குது. இந்த பக்கம் வந்தாருன்னா அந்த பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. படம் பண்ண வேணான்னு சொல்லுங்கள், முடிஞ்சால் கொடுங்க, நான் பேசுகிறேன் அப்படின்னா. இல்லைண்ணே, படம் பண்ணி முடிச்சிட்டாரு அப்படின்னா. இப்போ ஒரே ஒரு நாள் நீங்கள் வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத கேட்குறாரு அப்படின்னு. சரி, பண்ணி முடிச்சிட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது, வாங்க போகலாம். என்னென்னா, இந்த மாதிரி சின்ன படங்கள் எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. எத்தனை படங்கள், அந்த கஷ்டத்துக்குள்ளே இவரும் வந்து விழுந்துடக்கூடாது அப்படின்னு தான் போராடணும். ஆனால் எடுத்து முடிச்சிட்டார். படம் பார்த்தோம், அற்புதமாக பண்ணியிருக்காரு. என்கிட்ட அந்த ஷூட் டைமில் அந்த படத்தோட கதையை சொன்னார். எனக்கு ரொம்ப ரொம்ப நெகிழ்ந்துட்டேன். அதாவது தாயும் தகப்பனும் வேலைக்கு போகிறாங்க, ஒரு குழந்தைய வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க. அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு அம்மா. இவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க அப்படின்றது அந்த அம்மாவுக்கு தெரியும். அந்த நேரத்து வரைக்கும் அந்த குழந்தைய பிச்சை எடுக்கிறதுக்கு அனுப்புது. ஒரு நாள் அந்த குழந்தையின் தகப்பனே காரில் போயிட்டு இருக்கும்போது ரோட்டில் ஒரு சிக்னலில் பார்க்குறான். என்னடா நம்ம குழந்தை மாதிரி இருக்கேன்னு சொல்லி பார்க்குறான். அவனுக்கான அதிர்ச்சி. ஏன்னா நம்ம எல்லாருமே கால ஓட்டத்தில் வேலை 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 ஏதாவது செய்வோம், அதை சம்பாதிப்போம் அதை சம்பாதிப்போம்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் வீட்டுக்குள்ளே வேற ஒன்று நடந்துகிட்டே இருக்குண்ணே. இப்படி இந்த பிச்சை எடுக்கக்கூடிய குழந்தைகள் நம்ம நண்பர்களோட குழந்தைகளாகவும் இருக்கலாம், நம்ம குழந்தைகளாகவும் இருக்கலாம் அப்படின்னாரு. அண்ணன் சுரேஷ் அண்ணன் சொன்ன மாதிரி மிரண்டேன் நான்.
இங்கேயும் சரி ஹைதராபாத்லேயும் சரி ரோடுகளில் குழந்தைய வச்சுட்டு இருக்கவங்களை பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கும். அந்த விஷயம் சொன்னதுக்கு பிறகு யாரோட குழந்தை, இந்த குழந்தையின் பெற்றோர்கள் எங்கே இருக்காங்க, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இது தெரியுமா, இப்படி பல கேள்விகள் எனக்குள்ள. ஒரு நல்ல விஷயத்தை இந்த சமூகத்துக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டு அவரே நடித்து அவரே இயக்கி அந்த முதல் படம் எடுக்க வரும்போது பல திருகல் வேலைகள்லாம் நடக்கும்ல, இதெல்லாம் தாண்டி மனுஷன் போராடி அவர் காசை கொஞ்சம் போட்டு, அவர் சம்பாதிச்ச காசை போட்டு, அப்புறம் வட்டிக்கு வாங்கி அதையும் போட்டு இப்போ வந்து ஒரு இசை வெளியீடு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிது. அண்ணா கவலையப்படாதீங்க, நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் நல்லதே நடக்கும், இறைவன் உங்க கூட இருப்பார். வாழ்த்துக்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு இந்த ஒரு தெலுங்கு படத்தில் வந்து சுரங்கத்து மண்ணை அடிச்சிட்டாங்க. சுரங்கத்து மண்ணை அடிச்சிட்டு அப்புறம் ஏன்னா ஷர்ட் இல்லாமல் நிற்கணும், அடித்ததுக்கப்புறம் எனக்கு என்னென்னா அந்த மண்ணுக்கான ரியாக்ஷன் வந்து எந்த மருத்துவராலையுமே அதை கண்டுபிடிக்க முடியல. அந்த மண் என் மேலே அடித்ததுலேருந்து எனக்கு வந்து பயங்கர ஸ்கின் அலர்ஜி. எந்த மருத்துவராலையும் அந்த நானும் எத்தனையோ மருத்துவர்களை சந்திக்கிறேன். அதுக்கப்புறம் என் நண்பன் மூர்த்தி சொன்னான், வா நம்மாள் இருக்கார்ல வா போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனான். அங்கே போய் என்ன ஒன்றுமே இல்லை, நானே இதுதானே, இது ஒன்றுமே இல்லைண்ணே, ஏதாவது சொல்லுவாங்க பயமுறுத்துவாங்க, அது ஒன்றுமே கிடையாதுண்ணே, நீங்கள் போங்க, இதை செய்வோம் அதை செய்வோம் அதை செய்வோம் சரியாயிடும் அப்படின்னு. அது சரியாயிடுச்சு. அவ்வளோ பெரிய வித்தக்காரர். இந்த கோவிட் டைமில் அவர் செஞ்ச சேவைக்கு வந்து அண்ணன் சொன்ன மாதிரி கடவுளே இறங்கி வந்து செஞ்ச மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ செஞ்சுருக்காரு இந்த சமூகத்திற்கு. இந்த சமூகத்துக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறாரு. அவர் செஞ்சதுக்கு இந்த சமூகம் அவருக்கு திருப்பி கொடுக்கணும், அதுதான் ரொம்ப நியாயமும் கூட. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.